இந்தியா மீது அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump 50% வரியை விதித்திருப்பதனால 4 முக்கியமான துறைகள் பாதிக்கப்படப்படுற அபாயம் ஏற்பட்டிருக்குது. இதனால அந்த துறையில ஈடுபட்டிருக்க தொழில் முனைவோர் கலக்கம் அடைந்திருக்காங்க. மத்திய அரசு உடனடியா ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை எழுப்பியிருக்காங்க. ஏன்னா கடந்த சில 4 நாட்களாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump பல்வேறு நாடுகளுக்கு வரி விதிப்பை அறிமுகப்படுத்திட்டு இருக்காரு. குறிப்பா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கு 10, 20, 50, 100, 200% அப்படின்னு பல்வேறு விகிதங்கள்ல வரியை வந்து செலுத்திட்டு இருக்காரு. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்தியா மீது 25% வரி அறிமுகப்படுத்தினார். அந்த வரி விதிப்பு ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்குது. இந்தியா இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்தியாவுக்கு கூடுதலா ஒரு 25% வரி விதிப்பை அறிமுகப்படுத்திருக்காரு. இந்த வரி விதிப்பு, இந்த 50% வரி உயர்வு அப்படிங்கிறது இன்னும் 21 நாட்களுக்குள்ள அமலுக்கு வரும் அப்படின்னு america அறிவிச்சிருக்குது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா 25% வரி அறிமுகப்படுத்தின போது ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது ரஷ்யா கிட்ட இருந்தும் ஈரான் இருந்தும் இந்தியா வந்து அதிக அளவிலான கச்சா எண்ணெயை வாங்குது. ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதை முற்றிலுமா நிறுத்தணும். அதே மாதிரி ஈரான் கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதை நிறுத்தணும். இந்தியா, சீனா போன்ற நாடுகள் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறது மூலமா தான் அந்த பணத்தை பயன்படுத்த தான் பல்வேறு தளவாடங்கள், ஆயுத தளவாடங்களை வந்து வாங்கி ரஷ்யா வந்து தொடர்ச்சியா உக்ரைன் மீது இப்ப தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த போர் வருடம் வந்து வருடக்கணக்கா நடக்கிறதுக்கு காரணம் ரஷ்யாவுக்கு இந்த மாதிரி பணபலம் கிடைக்கிறனாலதான். அதனால ரஷ்யாவுக்கு போகக்கூடிய அந்த பொருளாதாரத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு இந்த மாதிரி நடவடிக்கைகளை நாங்க எடுக்கிறோம். குறிப்பா இப்ப ரஷ்யாட்ட இருந்து அதிக அளவு கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய நாடா இந்தியா இருக்குது. அதனால வந்து இந்தியா மீது இந்த வரியை விதிக்கிறோம். இந்தியா வந்து இந்த கச்சா எண்ணெய் வாங்குறதை நிறுத்துனா நாங்க வந்து வரி விதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி trump சொன்னாரு. ஆனா இந்தியா தரப்புல எங்களுக்கு வந்து மிகவும் குறைவான தொகையில அங்கதான் வந்து கச்சா எண்ணெய் கிடைக்கிறதுனால ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நிறுத்த மாட்டோம். அதே மாதிரி ஈரான் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதை நிறுத்த மாட்டோம். ஏன்னா இந்த இரண்டு நாடுகள்கிட்ட வந்து தவிர்த்து வேற நாடுகள்கிட்ட வாங்கினோம்னா எங்களுக்கு வந்து கூடுதல் தொகையாகுது. அப்ப கூடுதல் தொகைங்கிற போது இந்தியாவுல பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. அது போக இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு பரஸ்பர நட்புறவோட இருக்கிற போது இது போன்ற வரி விதிப்பு நடவடிக்கையில் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இது இந்திய இறையாண்மைக்கு எதிரான சில விஷயங்களை வந்து செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்திய தரப்புல சொன்னாங்க. ஆனாலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump கேட்காம என்ன பண்ணாருன்னா மறுபடியும் ஒரு 25% வரி விதிப்பை அறிமுகப்படுத்தியிருக்காரு. சோ இந்த 50% வரி விதிப்புங்கிறது பல்வேறு துறைகளை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இத்தகைய சூழ்நிலை தான் முக்கிய எதிர்கட்சியான congress வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. america தொடர்ச்சியா வந்து இந்தியா மீது இவ்வாறான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு வராங்க. ஆனா trump அப்படிங்கிற பேரை கூட சொல்றதுக்கு modi பயப்படுறாரு. ஏன் வந்து modi யே பயங்க, இது ஒரு தைரியமா இருங்க, இந்தியா எதையும் எதிர்கொள்ளும் அப்படிங்கிறனா தைரியமா இருங்க, தைரியமா வந்து ட்ரம்புக்கு பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி congress கட்சி கடுமையான விமர்சனங்களை கிண்டலும் கேலியுமா வந்து சொல்லியிருக்காங்க. இத்தகைய சூழல்ல தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த america மீண்டும் வந்து ரஷ்யா கிட்ட வந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இந்தியா வந்து இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை, இது எங்களோட விருப்பம், நாங்க யார்கிட்ட வாங்கணும் யார்கிட்ட வாங்கக்கூடாது அப்படிங்கிறது எங்க கிட்ட நீங்க சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்க பதிலடி கொடுத்துருக்காங்க. இத்தகைய சூழல்ல america கண்டிப்பா வந்து 50% வரி விதிப்பை வந்து திரும்ப பெற மாட்டாங்க. இந்தியா வந்து இதே மாதிரி வந்து தொடர்ச்சியான நடவடிக்கை ஈடுபட்டாங்கன்னா இந்த வரி விகிதத்தை மேலும் உயர்த்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் விடுத்திருக்காங்க. இந்த america வோட வரி விதிப்பு மற்றும் இந்த மிரட்டல்னால இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான 4 துறைகள் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, இந்தியாவிலிருந்து இந்த 4 துறைகள் மூலமாக உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் தான் america வுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. ஸோ இந்த வரி விதிப்பு அதிகமானுச்சுன்னா அந்த பொருட்களை ஏற்றுமதி வந்து தடைபடும், அதாவது வாங்கக்கூடிய அளவு வந்து குறையும். அப்போ வந்து இந்தியா வந்து அந்த பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் தேங்கக்கூடிய அபாயம் இருக்குது. இதனால வந்து தொழில் முனைவோர் உடனடியா மத்திய அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த வரி விதிப்பை வந்து குறைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிற இப்போ இது வச்சிருக்காங்க. சரி, இந்த இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய 4 விதமான பொருட்கள் எப்படி பாதிக்கப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து இந்தியாவிலிருந்து america வுக்கு அதிகமா ஏற்றுமதி செய்யக்கூடியது ஜவுளி பொருட்கள். அதுக்கடுத்து பார்த்தோம்னா நகைகள், ரத்தினங்கள் இது. அதுக்கடுத்து கடல் உணவுகள், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல், அதாவது வந்து வாகன உதிரி பாகங்கள். இந்த 4 இதுதான் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து america வுக்கு அதிகமா ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களா இருக்குது. முதல்ல இந்த ஜவுளித்துறை பார்த்தீங்கன்னா அதிக அளவுல இந்தியாவில இருந்து america வுக்கு அதிக அளவுக்கு ஜவுளி பொருட்களை, அதாவது துணிமணிகள், இந்த மாதிரி ஆயத்த ஆடைகள், இந்த மாதிரி புடவைகள், இந்த மாதிரி மற்ற இதெல்லாமே வந்து ஏற்றுமதி செய்யறதுல முதல் மாநிலமா இருக்கிறது குஜராத், இரண்டாவது மாநிலமா இருக்கிறது மகாராஷ்டிரா, மூன்றாவது இடத்துல இருக்கிறது நம்ம தமிழ்நாடு. இந்த 3 மாநிலங்கள் தான் america வுக்கு அதிக அளவிலான ஜவுளி பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய மாநிலங்களா இருக்குது. ஸோ america வோட இந்த வரி விதிப்புனால இந்த 3 மாநிலங்களும் பாதிக்கப்படும். இந்த 3 மாநிலங்களில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோரும் பாதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி இரண்டாவதா பாத்தீங்கன்னா அந்த நகைகள் மற்றும் ரத்தின கற்கள் ஏற்றுமதி செய்யக்கூடியது இரண்டாவது அளவுல பெரியதா இருக்குது. இந்த நகைகள் ரத்தினங்களை ஏற்றுமதி செய்யறதுலையும் பாத்தீங்கன்னா குஜராத் தான் முதல் இடத்துல இருக்குது. இரண்டாவது இடத்துல அதே மாதிரி மகாராஷ்டிரா இருக்குது. இந்த நகைகள் ரத்தினங்கள் ஏற்றுமதி செய்யப்படுவது தடைப்பட்டுச்சுன்னா இல்லை குறைஞ்சிச்சுன்னா இந்த 2 மாநிலங்களில் இருக்கக்கூடிய தொழில் முனைவர் கடுமையாக பாதிக்கப்படுகிற ஒரு அபாயம் இருக்குது. மூன்றாவதா பாத்தீங்கன்னா கடல் உணவுகள் ஏற்றுமதி செய்யறதிலேயே ஒரு குறிப்பிட்ட கணிசமான அளவு பாத்தீங்கன்னா குஜராத் இருந்தாலும் இதுல முதல் இடத்துல இருக்கிறது ஆந்திர மாநிலம் தான். ஆந்திர மாநிலத்திலிருந்து தான் அதிக அளவிலான கடல் உணவுகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம குஜராத்ல இருந்தும் அதிக அளவிலான கடல் உணவுகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கேரளாவில இருந்தும் அதிக அளவிலான கடல் உணவுகள் america வுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதே மாதிரி தமிழ்நாட்டில இருந்து ஒரு கணிசமான அளவும், மேற்கு வங்கத்தில இருந்து ஒரு கணிசமான கடல் உணவுகளும் america வுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதே மாதிரி மகாராஷ்டிரா ஒரு கணிசமான அளவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த கடல் உணவு ஏற்றுமதியில கிட்டத்தட்ட 7-8 மாநிலங்கள் வந்து america வுக்கு வந்து ஏற்றுமதி செய்யறாங்க, பங்களிக்கிறாங்க. ஸோ america வந்து இந்த 50% வரி விதிப்பை வந்து அமலுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த கடல் உணவு ஏற்றுமதியும் பாதிக்கப்படும். ஸோ இந்த 7-8 மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள் கண்டிப்பா பாதிக்கப்படும் அபாயம் இருக்கிறது. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள், ஆட்டோ அதாவது வாகன உதிரி பாகங்கள் ஏற்றுமதியிலையும் பாத்தீங்கன்னா இந்த கணிசமான அளவு வந்து america வுக்கு ஏற்றுமதி செய்வோம் இந்தியாவில இருந்து. இதுல வந்து முக்கியமா இருக்கக்கூடிய மாநிலங்கள் பாத்தீங்கன்னா ஆந்திரா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா. இந்த 3 மாநிலங்கள் தான் ஆட்டோமொபைல் உதிரி பாகங்களை அதிக அளவுக்கு america வுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய மாநிலங்களா இருக்குது. ஸோ இந்த இப்ப இப்படி இருக்கிறனால இந்த america வந்து வரி விதிச்சதுன்னா இந்த துறைகள் வந்து இந்த துறையில இருக்கக்கூடிய தொழில் முனைவோரும் பாதிக்கப்படுவாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த america வோட வரி விதிப்புனால முக்கியமா பாதிக்கப்படக்கூடிய அதிக அளவுல பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களா இருக்கிறது இந்த 3 மாநிலங்கள் தான். அதாவது முதல்ல குஜராத், இரண்டாவது மகாராஷ்டிரா, அதுக்கடுத்து தமிழ்நாடு. இந்த 3 மாநிலங்கள்ல இருந்து தான் அதிக அளவிலான பொருட்கள் வந்து america வுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. குறிப்பா அதாவது கடல் உணவுகளா இருந்தாலும் சரி, இந்த வாகன உதிரி பாகங்களா இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஜவுளித்துறை பொருட்களா இருந்தாலும் சரி, இது வந்து அதிகமா வந்து ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய மாநிலங்கள் இந்த குஜராத், மகாராஷ்டிரா, அதுக்கடுத்து தமிழ்நாடு. இந்த நகைகள் மற்றும் ரத்தின கற்கள்ல மட்டும்தான் நம்ம இந்த 3 மாநிலங்கள் இல்லாம குஜராத் இருக்குது. அப்படிங்கறதுனால இந்த இதுல பாத்தீங்கன்னா america வந்து கடுமையான ஒரு நடவடிக்கையை எடுத்துக்கிட்டே வராங்க. இதுக்கு பதிலடி கொடுத்து இந்த வரியை குறைக்கிறதுக்கு மத்திய அரசு, நான் இந்தியா ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னா கண்டிப்பா இந்த தொழில்கள் எல்லாமே நலிவுறதுக்கான ஆபத்து அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால உடனடியா வந்து modi ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதா இந்த தொழில் முனைவோர்களோட கோரிக்கையா இருக்குது. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? மத்திய அரசு என்ன விதமான நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.